வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்மெல்லோ. மஷ்மெல்லோவும் டோலா பிக் பார்ட்ரு, நல்லா ஃபேன்சி பார்ட்ரு, ரெண்டும் மிக்ஸ்டாக வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், துணியை வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. மஷ்மெல்லோ நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். இப்போ திருப்பி திருப்பி இதுதான் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. ஃபுல் சாரி ரேட்டு 900 போடுறாங்க. இது உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரனால வெறும் 300 தான். வேணுங்கிற சகோதரிகள் டக்கு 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 டக்குன்னு ஆர்டரை போடுங்க. இதில் 4 கலராக 5 கலராக வந்துருக்குங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். நல்லா பிராண்டட் மஷ்மெல்லாமா இது. மஷ்மெல்லாவும் டோலாவும் கலந்த மாதிரி நம்ம இது பண்ணியிருக்கிறோம். இதை பாருங்கள், பார்சலே இன்றைக்கி தான் வந்துச்சு. வந்தோடனே உங்களுக்கு சுட சுட போடுறேன். இன்றைக்கி மழை வேறு இங்கே சென்னையில். காலையில் பார்சல் வரும்போது லைட்டாக நனைஞ்சிருச்சு. ஒரு சில சாரி லைட்டாக ஈரமாக இருக்கும். வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு கட்டுங்க. என்ன பாய் நனைஞ்சது அனுப்பிச்சிட்டாருன்னு நினைக்காதீங்க. எல்லா சாரியும் நனையலை, அந்த மேலே உள்ளது மட்டும் லைட்டாக இதாகிடுச்சு, ஈரம் பட்டுருச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. ஒன்று ஒன்றுலேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் இன்றைக்கி எல்லா சகோதரிகளுக்கும் கொடுத்துர்லான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம நேற்று போட்ட சாட்டின் ஜார்ஜெட்டு அந்த பெரிய பூ போட்டது நிறையா சகோதரிகள் கேட்டனால கொடுக்க முடியலை. எல்லாம் ஒரே மாதிரி கேட்டாங்க. அது வந்ததே ஒரு 10 பீஸ் தான். அதனால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு இதில் ரெண்டு ரெண்டு இருக்கிறனால தாராளமாக கொடுத்துர்லாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் உருவம் இருக்கா? இல்லை, நல்லா இருக்குது. உங்களுக்கு இதில் ப்ளவுஸு பல்லு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இந்த லாட்டில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் எல்லாம் மேக்ஸிமம் இருக்குது. ப்ளவுஸ் இருக்கா பல்லு இருக்கான்னு பார்க்காதீங்க. இதெல்லாம் மேஷ்மெல்லோ தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குருவி போட்டிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரெட்டப்பட்டா பார்டர், அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன், அருமையான கலர்ஸு. இதெல்லாம் வந்து டோலாமா பிக் பார்டர். இந்த மாதிரி பார்டர் வந்தால் டோலா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. டோலானாலும் இது நல்லா சாஃப்ட்டு. இது டோலா வந்து என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் பிராண்டில் டோலா வந்துருக்கு. இதை பாருங்கள், அதிலே கலம்கரி வைர ஊசி கட்டம், பெரிய கட்டம். இது கலம்கரி பார்டர், அருமையாக இருக்குது பாருங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஒரு 5-6 கலர் இருக்குது. ஒரு பீஸ் மட்டும் பிரித்து காட்டுறேன். இந்த பாருங்க, இப்படி தான் ஒரு டிசைன், அருமையாக இருக்குது டிசைன், சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நீங்கள் சேல்ஸுக்கெல்லாம் வாங்கி பண்ணோன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து 450 400க்கு தாராளமாக விற்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமான கலர்ஸ், அட்டகாசமான டிசைன்ஸ். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறைய வருதுமா, வந்துருங்க.
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா சண்டேஸ் ஒரு நாள் தான் லீவு. பாக்கி எங்கேயா போனால் லீவ் விடுவோம், அது சொல்லிடுவோம். இங்கே பாருங்கள், ரெட்டப்பட்ட பார்டர் நல்லா இருக்குது. அதனால் மற்ற நாள் வந்து காலையில் 10:30லேருந்து நைட்டு 7:30 வரைக்கும் இருக்குமா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஜாயிண்ட் போட வேணா, அந்த புதுசாக பார்க்குற சகோதரர்களுக்கு சொல்லிக்கிறேன், 2 துண்டாக வரும்மா. ஜாயிண்ட் போட வேணா, ஒரு துண்டு 2 மீட்ரு, ஒரு துண்டு 4 மீட்ரு, 2 4 6 மீட்ரு வரும். இந்த இடையில 2 பீஸ் பிரித்து காட்டுறேன், உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதை பாருங்கள், 2 4 6 மீட்ரு வரும். ஒன்று ஒன்று 3.5 2.5 கூட வரும், அந்த மாதிரி வரும். மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயிண்ட் போடவேன்னு கண்டே பிடிக்க முடியும். இல்லைன்னா அவ்வளோவா தெரியாது, ஜாயிண்ட் மாதிரியே தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிற அக்கா கட்டினாலும் சரி, இது மடிப்பு கொசவத்தில் போயிடும். அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே என்ன புடி ஒன்றை புடின்னு இருக்குமா, சூப்பராக இருக்குமா. நல்லா யூனிக்கான கலெக்ஷன்மா, யூனிக்கான கலர்ஸுமா. இது பாருங்கள், இந்த எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், ப்ளவுஸ் வருது, ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வராது. இதாம்மா இதில் மேட்ரு. இந்த பாருங்கள், இது ஒரு பீஸ் இருக்குங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 மீட்ரு இருக்குது. இது வந்து 4 மீட்ரு. இது ரெண்டும் சேர்த்து ஜாயின் பண்ணும் போது உங்களுக்கு மடிப்பு கொசவத்தில் போயிடும். இது வந்து 6.5 மீட்ரு, ப்ளவுஸ் ஒரு மீட்ரு 7.5 மீட்ரு இருக்குது. இதே மாதிரி எல்லா சாரியும் வராது. 6 மீட்ரு கேரண்டி, ஓகேங்களா? 6 மீட்ரு கேரண்டி. ப்ளஸ்ஸு ப்ளவுஸ் வந்துச்சுன்னா 6.75 to 7 metre வரும். உங்களுக்கு ஜாயிண்ட்டில் தான்மா நல்லா பெருசாக வரும். அவ்வளோ மற்ற சாரியை விட ஜாயிண்ட் சாரியில் நல்லா ஃப்ளீட்ஸ் நிறையா வரும், நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். உங்களுக்கு டிசைன்ஸு, கலர்ஸு, கலெக்ஷன்ஸு நிறைய கிடைக்கும் ஜாயிண்ட்டில். ஃபுல் சாரியில் அந்த அளவுக்கு கிடைக்காது. இது பாருங்கள், இது டோலா. நான் சொல்லி தாம்மா போடுறேன். மஷ்மல்லா எது டோலா எதுன்னு தனித்தனியாக சொல்லி தான் போடுறேன். எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன், வேறு லெவல் கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், எல்லா கலர்ஸுமே அருமையாக இருக்குது. இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கலர்லேருந்து 6 கலர் வந்துருக்கு. எல்லாமே அருமையாக இருக்குது. ஜஸ்ட்டு 300 தாம்மா. ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு 50 ருபீஸ்மா. இதே 3 சாரியாக எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ்மா ஷிப்பிங், அவ்வளோதாம்மா. உங்களுக்கு தச்சு கொடுக்கணுன்னா கூட சொல்லுங்கம்மா, நம்மள்ட்ட டெய்லர் இருக்காங்க, தச்சு வாங்கி தரேன். ஒரு சாரிக்கு 30 ரூபாம்மா. நடுவில் சென்டரில் ஜாயின் பண்ணி இங்கிட்டு ஓரம் அடித்து அங்கிட்டு ஓரம் அடித்து உங்களுக்கு பெர்ஃபெக்டாக கரெக்டாக நீங்கள் வந்து கட்டுற மாதிரி கண்டிஷனில் கொடுத்துட்றேம்மா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலெக்ஷன் எல்லாம் வேறு லெவல் கலெக்ஷன். நியூவாக இப்போ தான் வந்திருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி தான் பர்ச்சேஸ் போயிட்டு வந்தேன். கலெக்ஷன் நிறையா எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் பாருங்கள். நம்ம சகோதரர்களுக்காண்டி இந்த மாதம் ஃபுல்லாக நல்ல கலெக்ஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், இதெல்லாம் டோலா, இதெல்லாம் வந்து மஷ்மெல்லா தான். துணி மஷ்மெல்லானாலே அப்படியே சும்மா சாஃப்டாக அப்படியே அவ்வளோ அருமையாக இருக்குமா.
இங்கே பாருங்க, பாருங்க பிளாக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சித்தார்த் பிராண்டு, ரொம்ப அருமையானது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பிக் பார்டரு. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸுமா, சூப்பர் கலர்ஸுமா, எல்லாமே அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. அதில் வந்து உருவம் போட்டிருக்கு, இதெல்லாம் உருவம் போட்டிருக்கு, கிளி போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. ரெட்டப்பட்ட பார்ட்ரு வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் ஆர்டர் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்லா வெயிலுக்கு நல்லா ஜில் ஜில்லுன்னு கட்டலாம், ஜில்லுன்னு இருக்கும் வெயிலுக்கு கட்டுறதுக்கு. மஷ்மல்லா டோலாலாம் சூப்பராக இருக்கும். நம்மள்ட்ட கேட்டு வாங்குறாங்க சகோதரர், மஷ்மல்லா இருக்கா டோலா இருக்கான்னு கேட்டு வாங்குறாங்க. இது வந்து ஃபேன்சி சாரிம்மா, சிம்மர் ஜெரி. இது வந்து சிம்மர் டைப்பு சூப்பராக இருக்குது. இதில் ஒரு 4 கலர் இருக்குமா. இங்கே பாருங்கள், சிம்மர் டைப்பு பார்டர் நல்லா லுக்காக இருக்குமா. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதோ தெரில, நேரில் பார்க்குறதுக்கு ஒரு செமி பிரைடல் சில்க் மாதிரி பட்டு புடவை மாதிரி நல்லா ஒரு சூப்பராக இருக்குது பார்ட்ரு. நீங்கள் நல்லா ஒரு ரிச்சாக ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம். இது வந்து இல்லை ட்ரெஸ் தைக்கணும்னா கூட பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் தைச்சு போடலாம், அவ்வளோ அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இது பியூர் டோலா பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பியூர் டோலா. இங்க பாருங்கள், எல்லா கலெக்ஷனுமே சூப்பராக இருக்குமா. இதெல்லாம் வந்து மஷ்மெல்லோ, இந்த டிசைன்லாம் நம்ம ஏற்கனவே போட்டு நல்லா வாண்டடாக போன டிசைனு திருப்பி வந்திருக்கு. இங்க பாருங்கள், எல்லா கலெக்ஷனுமே சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்குமா. இதில் 4 கலர் இருக்குது. இது கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. மற்றதுலாம் ரெண்டு ரெண்டு இருக்குது, இதில் ஒன்று ஒன்று தான் இருக்குது. 4 கலருமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் மஷ்மெல்லோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. கிளாத்து சூப்பராக செம்ம டிசைன் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
இதை பாருங்கள், பிளாக்கு எல்லாமே சூப்பராக இருக்குமா. அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸுமா. உங்களுக்கு வெறும் 300 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 350 ரூபா. இது ஆக்சுவலி ரேட்டு 900, 900 எபோவ் 900, 900க்கு மேலே தான் ஃபுல் சாரி ரேட்டு. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரனால உங்களுக்கு இவ்வளோ கம்மி ரேட்டில் வருது. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸுமா. பாருங்கள், க்ரீன், பாட்டில் க்ரீன். இது பாருங்கள், கலம்கரி. கலம்கரியில் இந்த டிசைன் சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், இதில் பிளாக் ஒன்று போட்டோம், ப்ளூ ஒன்று இருக்குது இதுலேயே. இங்கே பாருங்கள், இது எல்லாமே டோலா தான். இனி வர்றது எல்லாமே டோலா தான். சூப்பராக இருக்குது. டோலாவில் நல்ல ஒரு ரிச் பார்டர் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஃபேன்சி பார்டரு, ரிச் பார்டருமா, நல்லா இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 300 ரூபா தான்மா, ஜஸ்ட்டு 300 தான்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்கம்மா. இங்கே பாருங்கம்மா, எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. கலெக்ஷன் இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன் பாருங்க, அருமையாக இருக்குமா. பாருங்க, பிளாக் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு. பாருங்க, ஃபுல்லாக ஜரி டிசைன் மாதிரி. பாருங்க, இந்த பாருங்கம்மா, கலர்ஸ் பாருங்க. கீழே வந்து மான் போட்டிருக்கு. இந்த பாருங்க, எல்லாமே அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்கு. 300 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தபிளான சாரிம்மா. இன்றைக்கி சாதாரண பூனம் சாரி கூட நீங்கள் 300 ரூபாய்க்கு வாங்க முடியாது. இது வந்து வைர ஊசி கட்டத்தில் ரொம்ப சன்ன கட்டம். இது வந்து குத்தாது, நல்லாயிருக்கும், சாஃப்டாக தான் இருக்கும், குத்தாது.
பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பராக யூனிக்கான கலர்ஸ், யூனிக்கான கலெக்ஷன், யூனிக்கான டிசைன்ஸ் பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். கீழே பார்டர் ஒரே மாதிரி இருக்குது, டிசைன்ஸ் வேறு வேறு டிசைன்ஸ்மா. இது ஒரு டிசைன், அது ஒரு டிசைன், இந்த இப்போ வர்றது ஒரு டிசைன், ரெண்டு டிசைன் வருதுமா அதில். இந்த பாருங்கள், இது வேறு பார்ட்ரு, இது கலம்கரி பார்டருமா. கீழே வந்து யானை மயில் அந்த மாதிரி வருது பார்த்துக்கங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் 3 சாரீ எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான் மொத்தத்திலேயே. ஒரு சாரீ ரேட்டு தான் 1000 ருபீஸ். ஒரு சாரீ நீங்கள் வாங்க போனீங்கன்னா ஷோரூமில் நீங்கள் 3 சாரீ வாங்கிடலாம் நம்மள்கிட்ட. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பாருங்கம்மா, இன்றைக்கி போட்டது எல்லாமே வந்து மஷ்மெல்லாவும் டோலாவும் போட்டிருக்கோம். இதோட ரேட்டு வெறும் 300 ரூபா தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா. 3 சாரீ எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும், அவ்வளோதான். அப்புறம் நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சொல்லி இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிங்க. இவ்வளோ நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி.